Hi guys, welcome back to my channel. So இப்போ மணி 2 மணி, பயங்கர பசி. ஸோ நானும் என்னோட கசினும் சஹார் சாப்பாடு சாப்பிட போகிறோம். ஸோ நான் வந்து சாப்பிட்டதே இல்லை. ஆக்சுவலாக ஸ்ரீலங்காவில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், கொழும்புல இருக்கிறவங்களுக்கு தெரியும் பிலாவுஸ் கடையை பற்றி. ஸோ பிலாவுஸில் வந்து லாஸ்ட்டு நான் சாப்பிட்டப்ப சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி லேட் நைட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சஹார் சாப்பாடு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னது நான் ஞாபகம் இருக்குது. லைக் 2-3 ஓ கிளாக் தான் ரெடி ஆகும்ன்ற மாதிரி. ஸோ அந்த ஞாபகத்தை வச்சு இப்போ போய் கொண்டிருக்கேன். ஸோ பார்க்கலாம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு. என்ன சாப்பிட போறேன்னு உண்மையிலே எனக்கு தெரியாது. I just know the name of it. Sahar என்ன? சஹார், எஸ். ஸோ வாங்க உங்களுக்கும் காட்டுறேன். அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வீட்டை போகலாம். ஸோ இதுதான் கொலம்போ சிட்டி. பேசிக்லி நாங்கள் வெள்ளவத்தையில் நிற்கிறோம். வெள்ளவத்தையில் தான் பிலாவுஸ் இருக்குது. பிலாவுஸ் வந்து 24/7 ரெஸ்டாரண்ட், பல வருஷ காலமாக இருக்கிறாங்க. ஸோ பாப்பம் பெக்கா இருக்கான்னு தெரியல. இந்த தம்பி என்ன ஹாஜவன் வேறு பாசையில் ஹாஜ மாதிரி இருந்தது எனக்கு. ஓகே, வந்துட்டோம். இன்னும் 2 நிமிஷத்தில் ரெஸ்டாரண்டை அடைந்து விடுவோம். ஓகே, ஒரு மாதிரி யூ அடிச்சு யூ அடிச்சு வந்து சேர்ந்துட்டோம். பிலாவுஸ் தெரியாத ஆக்கள் பார்த்துக்கொள்ளுங்க, இதுதான் பிலாவுஸ் ரெஸ்டாரண்ட். ஓகே, கூப்பிடணுமே ஒரு ஆளை. ஆக்சுவலாக இவங்க கார்லேயே சர்வ் பண்ணுவாங்க. அண்ணா அக்ரம் என்ன? அண்ணா அக்ரம் இருக்காரா?
ஓ.
அக்ரம் கொஞ்சம் வேற சொல்லுங்களேன். Thanks. Hi hi, எப்படி சுகமா? Okay okay. வணக்கம்.
என்ன வேணும்? வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
சுகமா என்ன கதை?
இன்னைக்கு நாங்க vlog-க்கே அடிக்க போறோம். ஏன்னா இங்க சகார் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க விடிய காலைல. இவர் தான் உங்களை பார்க்கணும் வந்தாங்க. என்ன இருக்கு ப்ரோ சாப்பிட?
சென்ன மெனு இருக்கு. பிரியாணி இருக்கு, ரைஸ் அண்ட் கறி இருக்கு.
பிரியாணி இருக்கு, ரைஸ் அண்ட் கறி இருக்கு.
ஆ.
ரைஸ் அண்ட் கறில என்ன?
ரைஸ் அண்ட் கறியில் பீட்ரூட் இருக்கு, போஞ்சி டெவல் மாதிரி போட்டு இருக்கு, பருப்பு சாலட் ஒன்று இருக்கு.
அப்ப என்ன சஹாரன்னா என்னது?
சஹாரா நோம்பு பிடிப்பாங்களே.
ஓ
அதுக்கு ஸ்பெஷலாக இதை மந்த்லி மட்டும் மார்னிங் சாப்பாடு இருக்கும் இந்த டைமிங்.
செய்யற சாப்பாடு தான். ஓகே, அதைத்தான் சஹாரன்னு சொல்றது.
ஓ
ஓ, நான் ஏதோ டிஷ்ஷன்னு நினைச்சிட்டேன். எனக்கு சத்தியமா எந்த ஐடியாவும் இல்லை. Okay, good. Biryani என்ன இருக்கு?
பிரியாணி இருக்கு.
என்ன பிரியாணி இருக்கு?
ரைஸில் இருக்குது, ஸ்ட்ரிங் ஹாப்பர்ஸ் இருக்குது.
ஓகே, நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
பிரியாணி ஒன்று,
என்ன பிரியாணி?
ரைஸ்.
ஓகே, அப்போ ரைஸ் அண்ட் கறியில சிக்கன் அது இதெல்லாம் எடுக்கலாமா? மிக்ஸ்ல எடுக்கலாம்.
ஓ இருக்கும். உங்களுக்கு ஃப்ரை சிக்கன் வேணும்னா ஃப்ரை,
ஓகே, சரி. சஹாரை தான் சாப்பிடணும் மட்டும் தான் வந்தேன் நான்.
கறி சிக்கன்,
அப்ப சஹார் ஒன்று தாங்க.
சஹார் இல்லை, சஹார் சாப்பாடு.
அப்ப சஹார் சாப்பாடு. ஓகே, சஹார். சரி, அப்படின்னா சஹார் சாப்பாடு உண்டு. இவருக்கு பிரியாணி கொடுங்க. எனக்கு வைங்க.
ரோஸ்ட் சிக்கன் இருக்கா, கறி சிக்கன் இருக்கா?
எது நல்லா இருக்கும்?
ரெண்டும் நல்லா இருக்கும்.
ஐயோ. அண்ணா தாங்க ஒரு சின்ன இது என்ன?
இது உங்களை
ஓகே, அடடா, biryani good, looks good. Biryani கம கம கமன்னு அடிக்குது. ஆக்சுவலா வந்து இவங்கள்ட்ட யூஸ்வலா கொத்து ஃப்ரைட் ரைஸ் அதான் இருக்கும். சஹார் சாப்பாடு அட்டபடியா ஸ்பெஷலா 2-3 மணிக்கு பிலாவுஸ்ல ரைஸ் அண்ட் கறி, மற்றது பிரியாணி. ஸோ எதை சாப்பிட்றது? சரி, நம்ம இதையே சாப்பிடலாம். பார்க்கிங் கொஞ்சம் பிரச்சனை, ஸோ கொஞ்சம் முன்னால போயிட்டு சாப்பிடுவோம். நிறைய பேர் வந்திருக்காங்க சஹார் சாப்பாடு சாப்பிட. நன்றி, அங்க கொடுத்துருங்க. உங்களோட பேர் என்னன்னு சொன்னீங்க?
அக்ரா.
அக்ரம். Thank you. இதையும் எடுத்துருங்க. நன்றி. ஓகே, ட்ரிங்க்ஸ் நான் சுத்திட்டு வரேன், சாப்பிட்டு வரேன்.
ட்ரிங்க்ஸ் சரி. ஆ.
ஆ, இதுக்கு மேல டிலே பண்ண இயலாது. ஆக்சுவலா இங்க வந்து பயத்தங்காவும் கிழங்கும் போட்ட ஒரு பிரட்டல், கியூகம்பர் சாலட் இருக்கு, பீட்ரூட் இருக்கு, பருப்பு இருக்கு. தெரியுதா? தெரியுதா? ஓகே, சாப்பிடு பாப்போம். சரியா நான் பசி. நான் மற்றது மீட் எடுத்தேன்னா மீட்டும் வந்திருக்கு, குழம்பு தந்திருக்காங்க எக்ஸ்ட்ராவா. நல்ல ஸ்பைசியா வதக்கி ஏதோ புரட்டி செஞ்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு. ஆக்சுவலா நான் பயத்தங்காய் பெரிய ஃபேன் இல்ல, பீன்ஸ் சாப்பிடுவேன். பயத்தங்காய் வந்து நினைக்கிறேன் நல்லா வதக்கி இருக்கிறபடியா அந்த நல்லா இருக்கு, அந்த பச்சையா இல்லாம. ம் ம் குட். எத்தனை மணிக்கு வந்து ரைஸ் அண்ட் கறி சாப்பிட்றோம் பாத்தீங்களா? பட் நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு.
ம் ம் குட். என்ன இவ்வளோத்தையும் நான் தனியாக சாப்பிட மாட்டேன். பிரியாணியை பார்த்துட்டேன்னா இதுல பாதி அதுல பாதி சாப்பிட போறேன். ஓகே, உண்மையில சூப்பரா இருக்கு. பிலாவுஸ் ரெஸ்டாரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சஹார் சாப்பாடு வேற level. And I love the என்னது பயத்தங்காய் அண்ட் கிழங்கு பிரட்டல். பாப்பா வந்தான்னா திருப்பி வந்தாருன்னா எக்ஸ்ட்ரா ஒரு போர்ஷன் எடுக்க போறேன். ம் ம் This one. தெரியுதா? பயத்தங்காவை நானே முடிச்சிட்டேன். ரைஸ் அண்ட் கறி கொஞ்சமாக சாப்பிட்டேன், நல்லா இருந்தது. இப்போ வந்து பிரியாணி ட்ரை பண்ண போகிறேன். ஸோ பிரியாணி சிக்கன் பீசஸ் எல்லாம் நல்ல பெரிய பெரிய பீஸாக வச்சிருக்கிறாங்க. நல்ல வாசனையாக வந்துட்டு இருக்கு. Let's see. ம் ம் Really good. I never tried biryani here. சூப்பராக இருக்குடா, நல்ல ஃப்ளேவரா. So good. நான் இங்கே பிரியாணி சாப்பிட்ட ஞாபகமே இல்லை ஆக்சுவலி. பிலாவுஸில் வந்து இடியப்ப பிரியாணி சாப்பிட்ருக்கேன், கொத்து ரொட்டி சாப்பிட்ருக்கேன், பராட்டா சாப்பிட்ருக்கேன். வேற ம் ம். இதுதான் சொல்றது கில்ட்டி ப்ளஷர். டயட் பண்ணிட்டு இருக்கேன். பட் இன்னைக்கு 2 மணிக்கு பசிக்குதுன்னுட்டு இந்த மாதிரி கொடுமைலாம் பண்ணக்கூடாது. பட் ஸோ குடா. நீங்கள் ட்ரை பண்ணாட்டி கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. It's so good. இந்த நார்மல் டேஸில் நம்ம எடுக்கிறத விட. சரி, இப்போ நான் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஓகேயா? ம் உங்களுக்கும் சேர்த்து சாப்பிட்றேன். சரியா? சந்திப்போம். பாய். பயத்தங்காய் காணாது முடிஞ்சிடுன்னு சொல்லி திருப்பி பயத்தங்காய் கறி கேட்டிருந்தாங்க. Thank you.
Okay சாப்பாடு.
ஓ, சூப்பரா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க பிரியாணி சாப்பிடுறேன். நான் பெருசா பிரியாணி, சாரி, உங்களோட பிரியாணி நல்லா இருக்கு, வேற லெவல்.
பிரியாணி ஓகே. இது நோம்பு ஸ்பெஷல்
நோம்பு ஸ்பெஷல், நான் அதான் நல்லா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு.
ஓ ஓகே.
Thank you. சாப்பிட்டு கால் பண்றேன்.
போகலாம்.
ஓகே, நம்ம ரொம்ப தூரத்துல வந்து நின்று சாப்பிட்றோம். இதுதான் யம்மி யம்மி யம்மியா இருந்தது. ஆக்சுவலாக சும்மாவே சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ கால் பண்ணி எக்ஸ்ட்ரா ஒரு போர்ஷன் கேட்டிருந்தேன். அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது இவங்களோட ஆனம், ஆனமண்டா குழம்பு. ஸோ அந்த பிரியாணியில் போட்டு ரைஸ் அண்ட் கறியில் போட்டு சாப்பிட்லாம். This was also good. பிளேட்டை வலிச்சு துடைச்சாச்சு. இப்போ அண்ணா வந்துட்டு இருக்காரு. என்ன அப்படியே கையோட போக இயலாது. ஸோ மேபி அதான் இங்கே ஆக்சுவலாக எனக்கு பிலாவுஸில் பிடிச்சது என்னென்னா அந்த சர்வீஸ் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இறங்கி போய் சாப்பிட தேவையில்லை.
லைக் க்ரௌடாக இருக்கும், ஆல் the time பேக்காக இருக்கும். ஸோ ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய் இருந்து சாப்பிடுற தருணத்தில் வந்து அவங்க வந்து என்ன சொல்கிறது, வெயிட்டர்ஸ் எல்லாம் வந்து வெஹிக்கிள்லேயே சர்வீஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் வெஹிக்கிள்லேயே சாப்பிட்லாம், என்ன ஆர்டராக இருந்தாலும் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளான ரெஸ்டாரண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவேன் ஹைலி. ஸோ நீங்கள் யாரும் வெளிநாட்டிலேருந்து ஸ்ரீலங்கா வந்தாலும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ் பிலாவுஸ். இது வந்து பெய்ட் ப்ரமோஷனோ எதுவுமே கிடையாது, இது ப்ரமோஷனே கிடையாது. என் விருப்பத்துக்கு ஆசையாக இருந்தது, வந்து சாப்பிட்டேன். பட் சாப்பாடு உண்மையில் சூப்பராக இருந்தது. அதான் ஸ்பெஷலாக போட்டவங்களாம் இது. இது சஹார் சாப்பாடுன்றபடியாக ஸ்பெஷலாக பிரியாணி எல்லாம் பண்ணியிருந்தாங்க. உண்மையில் பிரியாணி நான் எதிர்பார்க்கல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பிலாவுஸ் பிரியாணி. Because நான் இடியப்ப பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன், வேறு லெவல். ஒரு ஒன் வீக்குக்கு முதல் என் தம்பியாக்கெல்லாம் வந்திருந்தது. ஸோ we tried கொத்து, ஸ்பைசியாக கொத்து இது பண்ணி ரோஸ்டட் சிக்கன்லாம் போட்டு வேறு லெவலில் இருந்தது. பட் அதை தாண்டி இது வேறு லெவல், தூக்கலோ தூக்கல். ஸோ கண்டிப்பாக இந்த ரமடான் டைமில் வந்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் சாப்பாடை வந்து நீங்கள் சாப்பிடலாம். ஓகே அண்ணா, thank you. அப்போ சென்று வரேன்.
ஓகே, எப்படி சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சா?
சாப்பாடு வேறு லெவல். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி விட்டுருக்கேன். அண்ட் இந்த பிரியாணி எல்லாம் ஸ்பெஷலாக போடுறதால போர்ஷன் நல்லா பெருசாக இருந்தது.
ஓ,
அதை விட ஃப்ளேவர்ஸ், டேஸ்ட் வைஸ் எல்லாமே சூப்பர். ஸோ எனக்கு உண்மையிலே பிடிச்சிட்டு இருந்தது.
thank you.
நான் நார்மலாக கொத்துக்காக தான் வாரேன். நான் இங்கே பிரியாணி குட். இந்த ரெண்டு மூணு தரம் வாரேன் பெருநாள் முடிகிறதுக்கு முதல்.
Okay okay வா. ஓகே, ஒரு பார்த்துட்டு வா.
சரியா? கண்டிப்பா சந்திப்போம். அப்ப நன்றியா.
சரி, Okay, bye, good night.
Okay, bye.